அரசு போக்குவரத்து, அரசு பேருந்தை தனியார் மைய தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குற டெண்டர். ஏன் இப்படி கேள்வி? ஏன் நட்டத்துல போகுது? தனியார் எடுத்து என்ன பண்ணுவார்? அவர் லாபத்துல இயக்கிடுவார். இது மாதிரி ஒரு வேலை திட்டத்தை எங்க பார்த்திருக்கிய? ஒரு ஒற்றை முதலாளி லாப நட்டத்தில் இழப்பில் இருக்கிற போக்குவரத்தை எடுத்து லாபத்தில் நடத்திவிட முடியும். எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்தால் அரசால் அதை லாபகரமாக நடத்த முடியாது என்றால் யோசிச்சு. ஏன்னா தனியார் கொடுத்துடணும். தனியார் கொடுக்கும்போது என் மாணவ பிள்ளைகள் கொடுக்குற இலவச பஸ் பாஸ் இருக்குமா? எடுத்துருவியா? பெண்களுக்கு கொடுத்துருக்க இலவச கட்டணம் இருக்கு, அது இருக்குமா? எடுத்துருவீங்களா? என்னுடைய அருமை சகோதரன் ஈரோட்டில இருந்து ஒரு மூத்த பத்திரிகையில, புகழ்பெற்ற பத்திரிகையில வேலை செய்கிற தங்கவேல் அவர்கள், அவருடைய மனைவி என்னுடைய தங்கை பணி இடமாற்றத்துக்கு வந்திருக்கிறார். அரசு பேருந்துல போறோம், மகளிருக்கு இலவச கட்டணம் இல்லா பயணம். அது சொல்லுது கண்ணீரோட, ஒரு துளி கூட மதிக்கிறது இல்லை என்ன அப்படின்னு. நடத்துனர்கள் எங்களை மதிக்கிறது இல்லை. காரணம் இலவசம். இலவசம் என்ற சொல்லால் நம் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளின் மானத்தை கெடுத்து அவமானப்படுத்தியதான் மிச்சம் இந்த அரசு. அது தனியார். எதை நோக்கி நகர்கிறது என்று பாருங்கள். இப்ப எப்படி பாருங்க, அதானி தமிழ்நாட்டுக்குள் வந்தார். உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர், இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர், மோடி அவருடைய நெருக்கமான நண்பர். அவர் தமிழ்நாட்டுக்குள் வந்தார். யாரை சந்திக்க வந்தார்? எங்கு வந்தார்? எந்ததற்காக, யாரை என்ன நோக்கத்திற்காக சந்திக்க வந்தார்? இது ஏதாவது ஒரு அறிக்கை, ஒரு தகவல், ஒரு தொலைக்காட்சி பேசியது, வாடகை வாய்கள் பேசியது ஏதாவது ஒன்று இருக்க. இப்ப எதுக்காக, எதற்காக வந்தார்? அதான் நீ நினைச்சுக்கலாம், ஆட்சியில் இருக்கிறவன் கையெழுத்து போட்டான் அதனால காட்டுப்பள்ளி துறைமுகத்தை கட்டிடலான்னு. இங்க பிரபாகரன் மகன் ஒருத்தன் நிக்கிறேன், நீ ஒரு மயிரையும் பிடுங்க. அதெல்லாம் போப்பா, அங்கிட்டு போப்பா. அது மீனவன் பிரச்சனை, அங்க இருக்கிற குடிகள் பிரச்சனை, அது என் நாட்டு பிரச்சனை, என் நிலம் சார்ந்த பிரச்சனை, என் இனம் சார்ந்த பிரச்சனை. இருக்கிற துறைமுகத்தில் என்ன பிரச்சனை? விளக்கு. இருக்கிற விண்ணூர்தி நிலையத்தில் மீனம்பாக்கத்தில் என்ன பிரச்சனை சொல்லு. அதுக்கப்புறம் நீ பறந்துருட்ட போ. எதற்காக வந்தார் அதை சொல்ல ஏன் இந்த அரசு தயங்குகிறது? பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆட்சி முறை நடந்து கொண்டிருக்குன்னு பாரு. ஒண்ணும் இல்லை. இப்ப இங்க இருக்குல்ல, பயன்படுத்துகிற மின்சாரத்தை அளவிடுகிற பெட்டி இருக்குல்ல, எத்தனை அலகு மின்சாரமா பயன்படுத்தி இருக்கணும்னு அளவிடுகிற அந்த பெட்டி, அந்த கருவி பொருத்தி இருக்குல்ல, அது அதானியோட இது.
மின் உற்பத்தி ஆற்று இருக்கு. தம்பி கார்த்திக் மருத்துவரை தான் பேசினார். அரசிடத்தில் இருப்பதை விட அதிக மின் உற்பத்தி திட்டங்கள் தனியார் முதலாளிகிட்ட, மத்திய மாநில அரசு கிட்ட இருப்பதை விட அதிக மின் உற்பத்தி திட்டங்கள், மின் உற்பத்தி நிறுவனங்கள், நிலையங்கள் தனியார்ட்ட தான் இருக்கு. உற்பத்தி தனியார்கிட்ட வந்த போது விநியோகம் தனியார்ட்ட வர எவ்வளவு நேரம் ஆகும்னு யோசிச்சு பார்த்துக்க. இப்ப பெட்டி வந்துருச்சு, எல்லா வீட்டுக்கும் அவன் தான் பொருத்துறான். அதுல எழுதிருக்கு பாரு, அதானின்னு இருக்கும். இருக்கா இல்லையா? இருக்கு. மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார்ட்ட கொடுக்க இழப்பு இழப்புன்னு காட்டுவார்கள். இப்ப எப்படி போக்குவரத்து என்ன சொல்றாங்க? நட்டத்துல ஓடுது. மின் உற்பத்திக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல இழப்பு, கட்டணம் உயர்ந்து கொண்டே இருக்கு. உயர்த்துங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்க நேர்மையான நிர்வாகி, சிறந்த தலைவர். விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்பாக இந்த மின் கட்டணத்தை உயர்த்தி இருந்தால் உங்களை பாராட்டலாம்.